நம்முடைய சரீரம் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று கூறுகளால் உண்டாக்கப்பட்டது. ஆவி என்பது தேவனால் கொடுக்கப்பட்ட ஜீவ சுவாசத்தை குறிக்கும். எப்படி என்றால், ஆதாம் என்ற முதல் மனிதனை களிமண்ணினால் உண்டாக்கி அவனுக்குள் ஜீவன் வருவதற்காக தனக்குள் இருந்த ஜீவ சுவாசத்தை அவன் மூக்கிலே ஊதின பொழுது ஆதாம் ஜீவனுள்ள மனிதனாய் மாறினான். இன்றைக்கு பூமியில் இருக்கிற சகல மக்களும் அந்த ஆதாமின் சந்ததிகளே. ஆதாமுக்குள் இருந்த ஜீவ சுவாசம் அவனால் உண்டாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட சந்ததிகளுக்குள்ளும் இருக்கிறது. இந்த ஆவியை பற்றி புரிஞ்சிட்டீங்களா? இந்த ஆவியானது ஒரு மனிதனை விட்டு விலகிவிட்டால் அவனுடைய சரீரம் செத்ததாய் போய்விடும். சரிங்களா? அப்போ அந்த மனிதனுடைய ஆவி அங்கிற ஜீவ சுவாசம் எங்கே போகும் என்றால் அது கர்த்தர் கொடுத்தது என்பதனால் கர்த்தரிடத்திலே போய் சேர்ந்து விடும், செட்டில் ஆகிவிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சரீரமானது அந்த ஜீவ சுவாசம் போனவுடன் செத்ததாய் போனதினால், ஜீவனற்று போனதினால் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டு மண்ணாக போய் செட்டில் ஆகி போய்விடும். இப்போ ஆவி எங்கே செட்டில் ஆகிருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ சரீரம் எங்கே செட்டில் ஆகிருக்குன்னு பார்த்துட்டோம். மீதி இருக்கிறது ஆத்துமா. இந்த ஆத்துமா மனிதன் மரித்து போய்விட்டால் அந்த சரீரத்துக்குள் இருந்து வெளியே வந்துவிடும். அந்த ஆத்துமாவுக்கு உருவம் இல்லை. அந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் வானத்துமேனி என்ற ஒரு சரீரத்தை கொடுத்து, ஒரு உருவத்தை கொடுத்து நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியாக போய்விடுவான். என்ன நியாய தீர்ப்பு? ஒன்று நரகத்துக்குள்ளே போகணும், இல்லைன்னா சொர்க்கம்ங்கிற பரலோகத்துக்குள்ளே போகணும். அப்போது அவனுடைய ஆத்மா ஒன்று நரகத்தில் செட்டில் ஆயிடுச்சு, இல்லைன்னா பரலோகத்துக்குள்ளே போய் செட்டில் ஆயிடுச்சு. ஆவி என்பது ஜீவ சுவாசம், அது கர்த்தரிடத்திலே போய் செட்டில் ஆகிவிட்டது. சரீரம் மண்ணோடு மண்ணாக செட்டில் ஆகிவிட்டது. ஆத்மா நரகத்துக்குள்ளேயோ இல்லாட்டி பரலோகத்துக்குள்ளே போய் செட்டில் ஆகிவிட்டது. மனிதனுடைய கதை அதோடு முடிந்தது. செத்துப்போன மனிதன் ஆவியாக வந்து உயிரோடு இருக்கும் மனிதர்களுக்குள் வர முடியாது. அப்படி ஒரு சத்தியம், அப்படி ஒரு சம்பவம் வேதத்தில் கிடையவே கிடையாது. ஐயா, செத்துப்போன ராமசாமி ஒரு மனசுக்குள்ள வந்து அந்த சாப்பாடெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறான், ராமசாமியை போல பேசுகிறான், அப்படியெல்லாம் சொல்லுவார்கள். அது ராமசாமி அல்ல, பூமியில் உலாவிக் கொண்டிருக்கும் பிசாசுக்களின் கிரியைகளே தவிர செத்து போன ராமசாமி வரவில்லை. புரிஞ்சிட்டீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.